சாரி சாரி.
ரோல் பண்ணிட்டா?
ஒரு லைன் போய்கிட்டு இருக்கு, அப்படியே ரோல் பண்ணிருங்க.
கஞ்சி ரீஃபில் பண்ண சொல்லுங்க, தெரிய மாட்டேங்குது.
ஓ அப்படியா?
இந்த கடை பேர் பட்டறை கருவாடு.
கஞ்சி கருவாடு. வாங்க. நம்ம இப்போ கஞ்சியை குடிச்சு பார்த்து எப்படின்னு சொல்லுவோமா?
நல்லா முடிஞ்சா?
சூப்பராக இருக்கிறதுனால தான் கஞ்சியை நம்ம வச்சுருக்கோம். இது வந்து இறால் தொக்கு. செம்மையா இருக்கு. நிச்சயமா உங்க வீட்டில் முதல்ல செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. கிடைக்கலன்னா நீங்கள் ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா தங்கச்சி மடம் வாங்க. இந்த மாதிரியான பட்டறை கருவாடு பழைய கஞ்சி.
பாய் உண்மையிலேயே பசிச்சிச்சு. காலையில இருந்து ஒன்றும் சாப்பிடல.
அதான் ரெண்டு அடிச்சு விட்டுருவேன்னு பார்த்தேன். வீடியோக்கான சாப்பிடல, உண்மையிலேயே சாப்பிட்றேன். சாப்பிடுங்க. அப்படியே எல்லாம் காமி கடை காமிச்சிட்டு அப்படியே வெளியே வரும். சாப்பிட்டு வந்துட்டு ஏதாவது ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, லைவ் சொல்லுங்க.
ஹலோ அண்ணா. அண்ணா வீடியோ ஷூட்ல இருந்தா கட் பண்ண ராமேஸ்வரம் இருக்கு.
எங்க வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு? அங்கேயா? இந்த வை வை.
ஆல்பி ப்ரோ, பழைய ரிவ்யூ சொல்லுங்க. பழைய கஞ்சி சாப்பிட்டியே, எப்படி இருக்கு?
பழைய கஞ்சி வேற லெவல். பழைய கஞ்சிக்கு ரிவ்யூ பயங்கரமான வேற லெவல்.
இருந்து தொட்டுக்கிறதுக்கு
அதுக்காக ரிவ்யூ சொல்ற அளவுக்கு நம்ம இல்லை. ஆனால் பழைய கஞ்சி தான் பயங்கரமா இருந்துச்சு. வேற லெவல் கடை, வேற லெவலில் டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க, சூப்பரா இருக்குது.
என்ன கடையை பற்றி?
இங்க பாருங்க, நமக்கு பார்க்கல தெரியுது அழகா. கண்ணு வச்சிருக்காங்க.
நிகால் ப்ரோ, உங்களோட கடையை பற்றி உங்களோட ரிவ்யூ.
கடை வித் ஷோரூம், மொபைல் ஷோரூம்லாம் நான்
வேலையை விட்டு போனா மீனவன் காட்டிதான்.
ஆமாங்க,
பாருங்க, சிம்பிள பாருங்க, செல்ல பாருங்க, கேமராமேன பாருங்க.
வந்து ஏசி பார்த்துருக்கேன். ஆனால் கருவாட்டு ஷோரூமில்
எல்லாமே வாங்கியிருக்கேன். எல்லாமே கிட்டத்தட்ட
ப்ரொஃபஷனலாக
ட்ரோன் வாங்கியாச்சா?
லட்சக்கணக்கில் செலவு பண்ணேன். ஆ, அது மட்டும் தான் இன்னும் வாங்கலாம்,
ட்ரோனு
ஐ மீன் கருவாட்டு கடைன்னு
வாங்கிடுவேன்.
அதே வாங்க வேண்டியதானே?
சொல்கிறத விட கருவாட்டு ஷோரூம் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயமா இருந்துச்சு.
அதான் ஒரு ஆசை. வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு கார் வேறு வாங்கியிருக்கேன்.
ஏன்னா வந்து உள்ளே வந்து போய் பார்த்தா வந்து அந்த ஷோரூமோட லுக்கு வேறு,
பைக்லேயே வர வர உடம்பெல்லாம் வலி,
அதான் பெரிய ஆளுன்னு காட்டுங்க.
கருவாட்டோட எந்த ஒரு ஸ்மெல்லுமே கிடையாது.
உடம்பெல்லாம் வலினால கார் வாங்கிட்டேன்.
எங்களை மாதிரி ஆட்களை பாருங்க.
கருவாட்டு ஷோரூமா எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு வேற லெவலில் வந்து
உங்க சைடு பாடு வருதா?
ஆ,
கடை போடுற
ப்ரொஃபஷனாக இருக்குது. ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்,
லைட்டுக்கு தான் போகிறேன்.
ரைட்டுக்கா. இது எடுக்க முடியாத வீடியோ.
லாஞ்சிக்கா?
அருமையாக இருக்குது. பழைய கஞ்சி பச்சை மிளகா ப்ளஸ்.
இந்தாங்க, இவங்க வந்தாங்க, கேளுங்க எப்படி இருந்தாரு.
அரெஸ்ட் பண்ணி போடுவாங்க. தடை செய்யப்பட்டு லீகல் இல்லீகல் தானே, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
ஆ ஆ
ராம்நாடு வியூஸ், உங்களோட ரிவ்யூ கடையை பற்றி. லைவ் லைவ் ஓடி.
லைவ் ஓடிக்கிட்டு.
கஞ்சி கொடுக்குறேன்னு சொன்னாப்புல குடிக்க ஓடிட்டு இருக்கா லைவா? ஒன்றும் இல்லை, நம்ம தங்கச்சி மடத்தில் நம்ம அண்ணன் தீனா அண்ணன் கடைக்கு
வாய்ஸ் வாய்ஸ் சத்தமா.
சத்தமா பேசுவா. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம தங்கச்சி மடத்தில் பட்டறை கருவாடு பழைய கஞ்சி நம்ம தீனா அண்ணன் புதுசாக கடை திறந்துருக்காங்க. இன்றைக்கி திறப்பு விழாக்கு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க, நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப வருட காலங்கள் ஆயிடுச்சு கஞ்சிலாம் குடிச்சு. வீட்டில் வந்து நம்ம எப்படின்னா கஞ்சி குடிச்சா சளி பிடிக்கும் அப்படின்னு நம்ம வீட்டில் சொல்லலை, மருத்துவமனையில் சொல்கிறதுனால நம்ம வீட்டில் சொல்கிறாங்க சளி பிடிக்கும் சளி பிடிக்கும். அதனால நம்மளை வந்து அதுலேருந்து நம்ம வெளியே ஏற்றிட்டோம். நம்ம கஞ்சி குடிக்கிறதில்ல. ஆனால் கஞ்சி எவ்வளோ அருமையாக இருக்கும்னு குடிச்சவங்களுக்கு தெரியும், கிராமத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும். நிறைய பேருக்கு நகரத்தில் உள்ளவங்களுக்கு வந்து அவங்க வந்து பழகிட்டாங்க, தோசை இட்லி சாப்பிட்டே பழகிட்டாங்க. ஆனால் கஞ்சி மாதிரி ஒரு அருமையான உணவு வேறு எதுவுமே கிடையாது. ஹெல்த்தியான உணவு வேறு கஞ்சி. இன்னும் வெளிநாடுகளில் வந்து கஞ்சி குடிச்சிட்டு தான் இருக்காங்க. அதில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் நமக்கு அதெல்லாம் மறக்க வச்சுட்டு அவங்க வந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை கரெக்டாக முறையாக எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ருசி கிடைக்க வேண்டும். ஆரம்ப காலத்தில் நம்ம விவசாயி எல்லாம் இப்பயும் சரி, விவசாயிகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கஞ்சியை குடிச்சிட்டு தான் வேலை செய்வாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்யறனாலும் அதை வேலை செஞ்சிருவாங்க. நீரா தண்ணியை குடிச்சிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த கஞ்சி. வெங்காயம், பச்சை மிளகா, கருவாடு. கஞ்சிக்கு நீங்கள் என்ன தொக்கு வச்சாலும் செமையாக இருக்கும். மீனுனாலும் சரி, இல்லை விரானாலும் சரி, கனவானாலும் சரி, இந்த கடல் ஐட்டத்தில் எதுனாலும் கஞ்சி அவ்வளோ அருமையாக இருக்கும். அதனால் எல்லாருமே இனிமேல் வீட்டில் சொல்லி கஞ்சி குடிங்க. கஞ்சியில் நிறைய நல்லது இருக்குது. கஞ்சி இனிமேல் கழிக்க வேணாம்.
கஞ்சி குடிச்சீங்களா சொல்லுங்க.
கஞ்சி குடிக்கல சொல்லு. கஞ்சி சூப்பராக இருக்கு.
கடை.
கஞ்சி சூப்பரா இருந்துச்சு.
கஞ்சி வீட்டிலலாம் கஞ்சி குடிச்சிருக்கியா?
வேற இல்ல இல்ல, இங்கதான் வாங்கிட்டு இருக்கோம்.
குடிக்கல. உங்க அப்பா கொடுக்கறது இல்லை. கேட்டா சளி, ஏ கஞ்சி குடிக்காத சளி பிடிக்கும் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க அப்பா. சொல்லியிருக்காரா இல்லையா? காட்டுல கண்ணில் இவன் தோசை இட்லியே கொடுத்துருக்காங்க. பார்த்துருக்க, ஆனா குடிச்சது இல்லை.
குடிச்சிருக்கியா குடிக்கலையா? இப்ப சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சு.
எப்படி இருக்கு?
கருவாடு தோப்பு எப்படி இருந்துச்சு?
அருமையா இருக்கு. கருவாடு தொக்கு. எல்லாரும் நம்ம பழைய கஞ்சியும் பற்ற கருவாடு அண்ணன்
பட்டறை கருவாடு பழைய கஞ்சி சாப்பிடல சொல்லு.
தங்கச்சி கடை வந்து தங்கச்சி மடத்துல இருக்கு.
பட்டறை கருவாடு பழைய கஞ்சி சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னா தங்கச்சி மடத்துல
இருக்கு.
இருக்கு. சரியா? இங்க வர்றவங்க வந்து இங்க வாங்கிக்கலாம். சரியா? சொல்லு, வாங்கிக்கோங்க.
நன்றி.
போவா, நானும் போனேன், கிளம்புனா பாக்குறேன்.
ரிவ்யூ ரிவ்யூ கொடுக்கலா? தர்ஷு vlogs review கொடுக்கீங்களா கடையை பற்றி? லைவ் ஓடி லைவ் போய்கிட்டு ரிவ்யூ கொடுக்குறீங்க. அப்படியே கடை பக்கத்தில்.
ஹாய், நான் தான் தர்ஷு vlogs Dharshini. So Yes, channel name?
Fisherman Voice. அவங்க அண்ணனோட தான்.
Fisherman Okay. So yes guys, சூப்பராக பிரம்மாண்டமாக ஷாப் ஓப்பனிங் போயிட்டு இருக்கு. And very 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 happy. இந்த ஓப்பனிங்ல நானும் ஒரு பார்ட்டாக இருந்ததுக்கு. அப்பாவுக்கு பெரிய கங்க்ராச்சுலேஷன். நிறைய நிறைய அவுட்லெட்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னோட பெஸ்ட் விஷஸ். ஸோ கருவாடு அண்ட் பழைய கஞ்சின்றது ஒரு ரொம்ப ஒரு ஏன்ஷியன்ட் டேஸ்லேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு ட்ரெடிஷன். அதை வந்து திரும்பி ரீயூனிட் பண்ணி அப்பா இப்போ அந்த ட்ரெண்டை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஸோ இதை வந்து இன்னும் பெருசாக்கி நிறைய நிறைய அவுட்லெட்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னோட பெஸ்ட் விஷஸ். Thank you.
கஞ்சி எப்படி இருந்துச்சு? பழைய கஞ்சி.
யா, சாப்பிட்டேன் நானும் பழைய கஞ்சி அண்ட் கருவாடு. உண்மையா சொல்லணும்னா நான் வந்து கருவாடு சாப்பிட்ட ஆள் கிடையாது. The first time இன்னைக்கு தான் நான் ட்ரை பண்ணேன். சூப்பரா இருந்துச்சு. ஸோ எல்லாரும் சொன்ன மாதிரி பிரியாணினா இப்போவே செஞ்சு சாப்பிடலாம். பட் பழைய கஞ்சினா ஒன் டே ஃபுல்லாக வெயிட் பண்ணோம். ஸோ சூப்பரா இருந்துச்சு.
Thank you.
R15 ஒன்றையா இருக்கு.
ஆமாம், லைவ்.
R15.
ஃப்ரீயா இருக்கா? அப்படியா? வணக்கம். இது என்ன டீம்? இது என்ன டீமு?
தெரியல, பேர் எனக்கு தெரியல.
பேர் தெரியலையா? லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, பேர் தெரியலையா?
அண்ணன் கான்டாக்ட் நம்பர் என்னையவே கான்டாக்ட் பண்ணுங்க.
ரிவ்யூ அண்ணே, ஒரு நம்ம ரிவ்யூ நம்ம சேனல் Fisherman Voice channel live ஓடிக்கிட்டு இருக்கு.
எப்படி?
ஒரு உங்களுடைய வாழ்த்து.
வணக்கம். இன்னைக்கு நம்ம Fisherman Voice வந்து பட்டறை கருவாடுன்னு சொல்லி பழைய கஞ்சி பட்டறை கருவாடுன்னு கடை ஓப்பன் பண்ணிருக்காங்க. சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் எல்லாத்தையுமே கொடுங்க. மக்கள் நல்ல வரவேற்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மில் ஒரு மனிதன் வளர்றதை பார்க்க பெருமையா இருக்கு.
நன்றிண்ணே.
இங்கிட்டு பாடுறான், இங்கிட்டு பாடுறான். அப்படியே ராம்நாடு நம்ம ஏரியா.
ப்ரோ
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
சின்ன சேனல் தான் லைவ் ஓடிக்கிட்டு.
ஓ, சின்ன அண்ணனா? சின்ன அண்ணன் வந்து நம்மளுக்கு வந்து பழைய கஞ்சி, கருவாடு, தொக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட்டு வரோம். செம அண்ணனுக்கு வந்து ரொம்ப வாழ்த்துக்கள். முக்கியமாக வாழ்த்துக்களை சொல்லணும். சூப்பராக ஒரு கடையை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கருவாடு இந்தியா முழுவதும் பரவுது. மறக்காம நீங்களும் அண்ணன்ட்ட வந்து கருவாடு வாங்கி, பட்டர் கருவாடு வாங்கி பயன்பெறுங்க. சூப்பராக இருக்குங்க. யூஸ் பண்ணி பாருங்க. சரி, தீனா அண்ணன் சேனல்.
ம்
இல்லை இல்லை, நம்ம தீனா அண்ணன் கடைக்கு ஓப்பனிங் வந்திருந்தோம். உள்ள கருவாடெலாம் பார்த்தா வேற லெவலில் வச்சிருந்தாரு. அவர் சமைச்சு நிறைய வச்சிருந்தாரு. நான் இறால் தொக்கு மட்டும் எடுத்திருக்கேன். நம்ம சக்தியோட வந்து அவங்க பார்த்தீங்கன்னா நெத்தலி கருவாடு, கூனி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாசி, அதோட சேர்த்து ஒரு சைட் டிஷ்ஷு, ஒரு பழைய கஞ்சி, சின்ன வெங்காயம் போட்டு வேற லெவலில் இருக்குது. இது கரண்டி வந்து இதில் சாப்பிடக்கூடாது, கையால் சாப்பிட்டா தான் ரியலாக இருக்குது.
சின்ன சேனல் லைவ் ஓடிக்கிட்டு.
தீனா லைவ் ஓடுதா? வணக்கம் திண்டுக்கல் சோத்த மூட்டை. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம தீனா கடைக்கு தான் வந்திருக்கோம். ஓப்பனிங் சூப்பராக இருந்துச்சு. பற்ற கருவாடு, கஞ்சி அல்டிமேட்டு. உண்மையிலே அடிக்கிற வெயிலுக்கு கஞ்சி குடிச்சது அவ்வளோ ஃபுல்லாயிருச்சு. உண்மையிலே வேற லெவல் டேஸ்ட்டு. மறக்காம இங்கே டூரிஸ்ட் நிறைய பேர் வர்றாங்க. அடிக்கிற வெக்கைக்கு கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் தேவையில்லாம வாங்கி குடிச்சு உடம்ப கெடுத்துக்காதீங்க. ஒரு ஆரோக்கியமாக வந்து கருவாடை தொட்டுக்கிட்டு ஒரு அந்த மஞ்சட்டில் ஒரு சட்டி கஞ்சி அடிச்சுட்டு உடம்பு செம்ம பூஸ்ட் ஆயிரும். உடனே எனர்ஜி ஆகி வேற லெவலில் இன்னும் நீங்கள் எக்ஸ்ட்ரா என்ஜாய் பண்ணி சுற்றலாம். தயவுசெய்து இந்த கடையில் விற்கிற கார்பரேட் ஐட்டத்தெல்லாம் குடிச்சு உடம்ப கெடுத்துக்காதீங்க.
இதையே சொல்லி.
அடுத்த டைம் டூர் வர்றவங்கலாம் இங்கே வந்து வேற லெவல் பண்ணுங்க. நன்றி, பாய்.
நன்றிண்ணே.
எஸ்,
டவர் கிடைக்காத ஏரியா. முதல் நாள்லாம் நைட்டு பேச முடியலன்னா என்ன, அதை ஏதோ சண்டையாக அதை சால்வ் பண்ணிட்டான்.
தென்கடல் மீனவன், தென்கடல் மீனவன் ப்ரோ, சின்னாஞ்சா லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்கள் ரிவ்யூ சொல்லிட்டு போங்க. Fisherman Voice live ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆக்சுவலாக நம்ம அண்ணன் கடை வந்து பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. கருவாட்டுக்கு ஒரு ஷோரூம் ஓப்பன் பண்ணி பயங்கரமாக இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாரோட ஒரு ஆசீர்வாதத்தோட ஓப்பன் பண்ணியாச்சு. எல்லாருமே வந்து இந்த பக்கமாக வந்தீங்கன்னா வாங்க. கடையில் வந்து ஏகப்பட்ட கருவாடு வெரைட்டிலாம் இருக்குது. அப்புறம் பழைய கஞ்சி மிஸ் பண்ணாமல் அந்த ஒரு காம்போவையும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேவா?
நன்றி bro.
வீட்டு டார்ச்சரில் தான் அந்த பிள்ளை ஏதாவது பண்ணியிருக்கு.
மாசி கருவாடு, சூர கருவாடு, இறாலு தொக்கு, எல்லா இது துவையல் எல்லாம் இருக்கு.
ம் ம் நல்லா இருந்துச்சா இன்னைக்கு கொடுத்தது?
கருவாட்டு துவையல் எல்லாம் இருக்கு. எல்லாரும் அருமையா அருமையா வந்து எல்லாரும் சாப்பிடணும். நான் சாப்பிட்டேன், நீங்களும் சாப்பிடணும், வர எல்லாரும் சாப்பிடணும், ரெஃபரன்ஸ் ஆகணும், உடம்பு ஆரோக்கியமாக வைக்கணுமா. பழைய கஞ்சியும் பட்டறை கருவாடும்.
ஏன் ஃப்ரீயா இருக்கீங்களா? உள்ள நெருங்கவே முடியல, போட்டு முச்சிட்டாங்க உங்களை.
எல்லாம் உங்களுடைய பேராதரவு தானே.
ஒரு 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 ஜீனியை போட்டா எறும்பு முக்கிற மாதிரி முச்சாங்க.
அதான் எல்லாம்.
ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பட்டறை கருவாடு பழைய கஞ்சி திறப்பு விழாவுக்கு வருகை தந்த எல்லா மக்களுக்குமே, பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்குமே, என்னுடைய வெல்விஷர்ஸ் உங்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை பாரம்பரியத்தையும் ஆரோக்கியத்தையும் விரும்புகிற உங்க நண்பர்களுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இப்படி ஒரு உணவை இதுவரைக்கும் உலகத்திலேயே யாருமே கொடுத்ததில்லை. அப்படி ஒரு பாரம்பரியமான உணவை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லதா கொடுக்கறதுக்காக முயற்சி எடுத்திருக்கோம். அதுக்கு உங்க எல்லாருடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க என்னுடைய அன்பு உறவுகளுக்கு இனிய நன்றி கலந்த வணக்கத்துடன் நன்றி, வணக்கம்.